கோவில்ல பொங்கல் வைத்து வழிபாடு, இதற்கு பின்னணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொங்கல்ங்கிறது ஒரு வெல்லம், அதாவது இனிப்பு. ஒரு இனிப்பை தானமா கொடுக்கும்போது இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க கர்மா குறையுது, அவ்வளவுதான். நீங்க கோவில்ல பாத்தீங்கன்னா செய்யக்கூடிய சாப்பாட்டு அளவு கம்மியா செஞ்சிருப்பாங்க. எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கையில இவ்வளவுதான் பொங்கல் கொடுப்பாங்க. ஏன் உட்கார வச்சு சாப்பாடு போட்டுடலாம் இல்லையா அப்படின்னு என்ன நினைக்குதுன்னா, உட்கார வச்சு சாப்பாடு போட்டு இது அன்னதானம், ஓகேங்களா? கையில கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா பிரசாதம் வாங்கிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதியிலுமே என்ன கொடுக்குறாங்கன்னா லட்டு கொடுக்குறாங்க, ஸ்வீட்டு. எல்லா கோவில்லையுமே அதிரசம் கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஸ்வீட் தான் கொடுப்பாங்க. இந்த இனிப்புக்கு என்னன்னா உங்களுடைய கர்மாவை முற்றிலுமா கரைச்சிரும். எறும்புக்கு தீனி போடணும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மையாலுமே நான் எறும்புக்கு தீனி போட்டு அதீத பலன்களை நானே பெற்றிருக்கேன். நீங்க ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் போடணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களால முடியாது. 1000 எறும்புகளுக்கு உணவளிக்க முடியுமான்னு கேட்டா உங்களால முடியும். கடவுளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜீவராசிகளுக்கு உணவு படைச்சீங்களா அதான் கேள்வி. எறும்புக்கு படைச்சீங்களா டைனோசருக்கு படைச்சீங்களாங்கிற கேள்வியெல்லாம் இல்லை. கடவுளோட பார்வையில எல்லாமே உயிரினம் தான். இந்த ஜீவராசிகளுக்கு இவன் உணவு கொடுத்தானா? ஆமா கொடுத்தான். அப்ப எளிமையான ஒரு வழி ஷார்ட்கட் இருக்குன்னா எறும்புகளுக்கு உணவு அளிக்கிறதா. அதனால நீங்க கோவில்ல சக்கரை பொங்கல் செஞ்சு அந்த சக்கரை பொங்கல் மீதி ஆயிருச்சுன்னு கீழே போட்டீங்கன்னா கூட அது ஆயிரக்கணக்கான எறும்புகள் சாப்பிடும்போது உங்க கர்மா பல மடங்கா குறையும். 1000 பேருக்கு அன்னதானம் போட்டா எனக்கு எவ்வளவு புண்ணியம் சேருமோ அவ்வளவு புண்ணியம் என் அக்கௌண்ட்ல சேரும். இதை தாண்டி எனக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்வீட் செஞ்சு அதை பசுமாட்டுக்கு தானமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களுடைய சாபம் தீந்துரும். ஒரு ஸ்வீட் வாங்கி அதை குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் தடையா இருக்குது அப்படின்னா அது நீங்கிரும். மாசமா இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த இனிப்பு பலகாரத்தை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்க சீக்கிரமா கர்ப்பம் ஆவீங்க. சார் எனக்கு கர்ப்பம் ஒன்னா தரிக்கல, 7 வருஷமாச்சு, தடையாவே இருக்குது அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு நீங்க ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும், குழந்தைகளுக்கு நீங்க ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும். அப்பதான் நீங்க கர்ப்பம் தரிச்சு குழந்தை பேர் எடுத்து உங்க வம்சம் வந்து விருத்தி ஆகும். இந்த வம்ச விருத்திக்கு தடையா இருக்கிறதே முன்னோர்களுடைய சாபம் தான். நீங்க பண்ணின பாவம் இல்லை, உங்க முன்னோர்கள் செஞ்ச பாவம் இந்த இடத்துக்கு அடிஷனலா உங்களுக்கு ஏட் ஆயிருச்சு. இதை கழிக்கணும் அப்படின்னா நீங்க காகத்துக்கு உணவு படைக்கணும், எறும்புகளுக்கு உணவு அளிக்கணும், இனிப்பு தானமா கொடுக்கணும், பசுமாட்டிற்கு இனிப்பு தானமா கொடுக்கணும். இன்னும் தெளிவா சொல்லுவாங்க, கோதுமையினால் செய்யப்பட்ட இனிப்பு வகைகளை பசுமாட்டிற்கு வந்து நீங்க தானமா கொடுக்கணும் அப்படிம்பாங்க. நீங்க ஒரு சப்பாத்திலே கூட ஸ்வீட் தடவி நீங்க பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். இது எளிமையான பரிகாரம். இதை நானே பல முறை சொல்லியிருந்தேன். இல்ல வாழைப்பழம் வாங்கி, அது பூவன் பழம் தான் வாங்கணும், பூம்பழம் வாங்கி அந்த பூம்பழத்தை நீங்க பசுமாட்டிற்கு தானமா கொடுக்கும்போது அதுலயும் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். அப்போவும் உங்க முன்னோர்களுடைய பாவங்கள் எல்லாமே கழியும். இந்த பிரபஞ்சத்துல நீங்க பிறந்ததற்கு காரணமே உங்க முன்னோர்கள் செஞ்ச பாவத்துக்கு, நீங்க செஞ்ச பாவத்துக்கு கர்ம வினை பலனா தான் நீங்க பிறந்திருக்கீங்க.
இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பிறவிங்கிறது இருக்காது. உங்க கணக்கு, உங்க லெட்ஜர் இங்க டேலி ஆயிடும். அதன் பிறகு நீங்க மோட்சம் அடையலாம். இதுக்கு என்ன இடையூறா இருக்குன்னா உங்களுடைய கர்மா. அதை கழிக்கிறது தான் உங்க வேலை. ஸோ கோவில், நம்ம கேளக்கியர் சித்தர் கோவிலுக்கு வந்து நீங்க முன்னாடி கருப்பண சுவாமி இருப்பாரு. கருப்பண சுவாமிக்கு நீங்க பொங்கல் வச்சு படைச்சு அதை இங்க எல்லாருக்கும் கொடுக்கும்போது உங்களுடைய மொத்த கடன் பிரச்சனைகளுமே இங்க தீர்ந்துடும். இதுதான் ஐதீகம். இதனாலதான் எல்லா கோவில்லையும் பொங்கல் வச்சு சிறப்பு வழிபாடுகள் எல்லாமே பண்றாங்க.